ஆம்பூர் அருகே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் மதிப்பிலான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, நெல்குடம் ஆகிய திட்டப்பணிகள் குடியாத்தம் எம் எல் ஏ அமலு விஜயன் பூமி பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமச்சந்திராபுரம், பனங்காட்டூர், சாதம்பாக்கம், சின்னவரைக்கும் உள்ளிட்ட பகுதியில் மாதனூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் எம் டி சீனிவாசன் தலைமையில் நபார்டு திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சின்னவரைக்கம், ராமச்சந்திராபுரம் ஆகிய பகுதியில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் அமைக்கப்படும் நெல்குடம், சாலை உள்ளிட்ட தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் மதிப்பிலான திட்டப்பணிகளை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் வி அமுலு விஜயன் பூமி பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்ட துணைச் செயலாளர் மாதனூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன், ஒன்றிய கவுன்சிலர்கள் தீபா ராஜன் பாபு, கார்த்திக், ஆப்ரின் ராஜ், மஞ்சுளா பரசுராமன், ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி, ஸ்ரீ சோபனா, நவீன்குமார், ரமணி, ராஜசேகரன், கலாவதி புருஷோத்தமன், ஒன்றிய அவைத் தலைவர் சிவகுமார், மாவட்ட பிரதிநிதி ராஜன் பாபு, ஒன்றிய துணைச் செயலாளர் சேகர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் ஆம்பூர் செய்தியாளர் திருமலையுடன் உங்கள் தமிழன் ரமேஷ்.
நோ நோ, அங்கே தான் இல்லைண்ணா. ஏண்ணா வயசாகிட்டு இருக்குது அண்ணா, உழ போறீங்கண்ணா.
ஹலோ, இல்லை, நரிம்பட்டினம் அந்த இது டேங்க்கு பூஜை போடுறதுக்கு. ஆமாம் ஆமாம், நான் இங்கே தான் இருக்கேன். இன்னும் மூணு இடம் இருக்குதுண்ணா, மூணு இடம் முக்கியமான.
அக்கா, அங்கேயே ரிப்போர்ட்டருங்களா பாருங்கக்கா.
இதோ தலைவர் அம்மா எடுத்து கொடுக்குறாங்க பாருங்க.
அக்கா அப்படியே அப்படி பாருக்கா.
அப்படியே அப்படியே பாருமா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆமா.
தள்ளி நில்லு.
கெடப்பாரு.
தலைவரை வாங்க. கவுன்சிலர்
லாரிக்காரன் பண்ணுறான். அப்புறம் என்ன போய் சிக்கல மாட்டினாக்கா ஃபோன் பண்ணுறான். மனமலர் ஈரமுள்ள வம்சம் வருதையா.
இந்த அரசு இந்த அரசு என்ன செய்தா மக்களுக்கு அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க எனக்கு என்ன செய்யலாம், உனக்கு என்ன செய்யலாம் இல்ல.
தலைவரம்மா அப்படியே இப்படி பாருங்க.
அப்படியே இருக்கா?
நீ கொடுத்தா உன்னைய கொடுத்தா எடுக்கிறாங்க.
முடிஞ்சா எடப்பாடியா?
ஓடுங்க
நோ.
போய் நில்லு.
போ போ போ.
போ நில்லு.
போனா போனா.
போ சொல்லிடுறேன் நான். போ. இதோ கொஞ்சம் வழி விட்டு நான் சொல்றேன் இவரு
நோ. போய்க்கிற வந்து கெடப்பாரு போ. கெடப்பாரு என்னது?
ஜெயிலுக்கு போனேன்.
போனது வரலாம்.
ஆ, என்ன வா, என்ன வா தம்பி.
அப்படியே அப்படியே இருங்க. போல் ஓகேவா?
ஆமா, அப்படியே வாமா, அப்படியே நில்லுமா.
అట్లా తీసుకుపోతా వాంగ முடியா?
எல்லாரும் குடுமா, எல்லாரும் குடுமா. தலைவரே.
பாபா அப்படி நீச்சல் குளத்துல இவர் குதிக்கிற மாதிரி படம் எடுத்து.
அடுத்தது நானா? எல்லா டேங்க் முடிச்சுட்டு வந்துக்கிறேன்.
கற்பூரம் கொஞ்சம் இருக்குதா?
ஆமா, பாரு, அவர் அங்க வரவே இல்லை என் பூஜைக்கு.
ஏமா, இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஒரே ஒரே ரூட்டுக்கு போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து நாங்க என்ன பாபா பத்தி பேச கட்டி எப்படி வரும் எனக்கு தூக்கம்? தூக்கமே வர. சாமி எடுத்துக்கிறேன். ஹலோ, ஓ ஆமா, ஏய் சாமி கும்பிட்டு நேரத்துல என்னடா போன் பண்ணுக்கிற? ஆஃப் பண்றா. வா வா சாத்த மொக்க வா. வேலையை நூறு நாள் வேலையா? அது வந்து மத்திய அரசாங்கம் அவங்க ஏமாத்தி தண்ணி தண்ணி முதல்ல.